ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்று சுக்ல வர சதுர்த்தி தினம். இந்த சுக்லபக்ஷ வரத சதுர்த்தி மகிமையை வசிஷ்டர் தசரதற்கு சொன்னதாக முக்தள புராணம் சொல்றது. இந்த கதையை யார் படிக்கிறார்களோ அல்லது யார் கேட்கிறார்களோ, கேட்க செய்கிறார்களோ அவர்களுக்கு சகல காரிய சித்தியும் உண்டாகும். தீராது எனும் நோய்கள் குறைகள் அனைத்தும் தீரும். புத்திர பௌத்திர பேரு கிடைக்கும். சகல சௌபாகியங்களும் பெற்றிடுவார்கள். கணபதியின் ஆசியும் எப்போதும் உண்டு. இதை கேட்பதால் மட்டுமே இந்த பலன் என்றால் இதை அனுஷ்டித்தால் பல மடங்கு பலன் சந்தேகமில்லாமல் நிச்சயம் உண்டு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதை கேளுங்கள்னு வசிஷ்டர் சொல்றாராமா. நம்ம விரத மகிமை பார்க்கலாம். சாக்ஷாத் ராம பிதாவான தசரத சக்கரவர்த்தி கேட்டுக்க அவரது குருவான வசிஷ்டர் ஒவ்வொரு சுக்லபக்ஷ கிருஷ்ணபக்ஷ சதுர்த்தி கதையா சொல்வதாக முக்தல புராணம் சொல்கிறது. விநாயகருக்கு பிரியமான புராணங்களில் இதுவும் ஒன்று. மற்றொன்று கணேச புராணம். இந்த சதுர்த்தி விரத கதை சூரிய வம்சத்துல சுதன்வான்ற ஒரு ராஜா, தசரத சக்கரவர்த்திக்கு முன்னோர் அவர். தசரத சக்கரவர்த்தியும் சூரிய வம்சம் தான் இல்லையா, அவருக்கு முன்னோர் இந்த ராஜா. அந்த சுதன்வா ராஜா நீதி வழுவாமல் ராஜ்யத்தை ஆண்டன் வரார். அவர் சத்தியவானாக, தர்மசீலராக, வள்ளலாக இருந்தார். அவரது மனைவி கலாவதி பரம பதிவிரதை, மகா குணவதி. ராஜாவுக்கு கொஞ்சம் வயசான காலத்துல குஷ்ட நோய், அதானும் தொழுநோய் ஏற்பட்டது. அதுவரை தர்மசீலராக வாழ்ந்து வந்தவருக்கும் ஒரு சோதனையான காலம், தாங்க முடியாத இந்த கஷ்டம் அவருக்கு வந்தது. வலியினாலையும் வேதனையினாலையும் ரொம்ப துடுத்துடிச்சு போனார் மன்னர். எவ்வளவோ ராஜ வைத்தியம், மந்திர பிரயோகங்கள், ஜபங்கள், அனுஷ்டானங்கள், வேத பண்டிதர்கள்லாம் வச்சு வேத மந்திரங்கள் ஓத வைத்தும், அது மட்டும் இல்லாம சாந்தி மந்திரங்கள்லாம் எல்லாமே செஞ்சு பார்த்தாச்சு. ஆனால் அதனால பலன் எதுவுமே கிடைக்கல. எவ்வளவோ தீர்த்தங்கள்ல ஸ்நானம் பண்ணியாச்சு, தானங்கள் செய்தாச்சு, ஆனா ரோக சாந்தின்றது ஏற்படல. அதனால ராஜா என்ன பண்ணார், ராஜ்ய பொறுப்பை மந்திரி பிரதானிகள்கிட்ட கொடுத்துட்டு தன் மனைவி கலாவதியோட காட்டுக்கு வந்து சேர்ந்தார். அங்க ரொம்ப மன வருத்தத்துல இருந்தார். எப்பவுமே கஷ்டம் வந்தா நம்ம கடவுளை நினைப்போம் இல்லையா, அது போல அவரும் அந்த ஒரு க்ஷணம் தன்னுடைய கஷ்டங்கள், இன்னல்கள், தடங்கல்கள் எல்லாமே நீங்கணும்னு சொல்லி கணபதிய தியானம் பண்ணிட்டாராம். ஏன்னா அவர் தானே விக்னகர்த்தா, விக்னஹர்த்தா எல்லாமே அவர் தானே. அப்போ ஒரு ஆச்சரியம் நடந்தது. திக்கற்றவர்க்கு தெய்வமே துணை. அப்போ ஒரு முனிவர் வந்தாராம். அவர் பிரம்மாவுடைய புத்திரர் புலஸ்தியர். விநாயகரை மனசுல நினைச்ச நேரம் உடனேயே அவருக்கு குரு தரிசனம், ஆச்சாரிய தரிசனம் கிடைச்சது. ராஜாவும் அவரது மனைவியும் குரு கால்ல விழுந்து வணங்குறா. நான் இன்னைக்கு உங்களை பார்த்ததே புண்ணியம் அப்படின்னு சொல்றா. முனிவர் சொல்றார், உன்னை பார்த்தது சந்தோஷம்தான், ஆனா நீ எங்க இங்க காட்டுல இருக்க, காரணம் என்ன, நாங்கன்னா காட்டுல இருக்கணும், நீ நாட்டன்னா ஆண்டுன்னு இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றார். ராஜா சொல்றார், நீங்களாம் யோகீந்திரர்கள், தயாபரர்கள், நீங்களாம் உங்களுக்காகவே வாழறது இல்ல, மத்தவாளுக்காக கருணை பொழியும் மேகங்களை போல வாழ்ந்துட்டு பரோபகாரம் இதம் சரீரம்னு மற்றவர்களுக்கு நல்லது செய்வதற்காகவே இந்த சரீரம்னு இந்த சரீரத்தை எடுத்துட்டு உங்களுக்கு இந்த பிறவினால எதுவுமே ஆக வேண்டியது கிடையாது. நீங்களாம் ஞானிகள், நாங்களாம் அப்படி இல்ல. நான் சுதன்வான்ற ராஜா, சூரிய குலத்தை சேர்ந்தவன், நல்லபடியா ராஜ்யத்தை ஆண்டுன்னு இருந்தேன். எனக்கு தெரிஞ்சு நான் எந்த பாப்பத்தையும் பண்ணினதில்ல. அப்படி இருக்கிறப்போ நான் இந்த குஷ்ட நோய் வந்து ரொம்ப அவஸ்தைப்படுறேன். நீங்க தான் பார்க்கிறேன் இல்லையா, சகிக்க முடியாத கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்கேன். அதனால நான் இந்த ராஜ்யத்தை விட்டு துக்கம் தாங்க முடியாத ஏதானும் வழி கிடைக்குமா, நல்லது நடக்குமா அப்படின்னு சொல்லி இந்த காட்டுக்கு வந்திருக்கேன். நீங்களே இதுக்கு ஒரு வழியை சொல்லுங்கோ. நீங்க தான் திரிகால ஞானியாச்சே, நான் பூர்வ ஜென்மத்துல ஏதானும் பாப்பம் பண்ணியிருக்கேனா, நீங்களே சொல்லுங்கோ. தாங்க முடியாத தன்னுடைய சோகத்தை ராஜா சொல்றார். இதெல்லாம் வசிஷ்டர் தசரத சக்கரவர்த்திக்கு சொல்லிட்டு இருக்கார். கருணையோட புலஸ்தியர் சொல்றார், அதான திட்டுறாராமா, நீ ஏதோ இந்த ஜென்மத்துல பாபம் பண்ணாத மாதிரியும் பூர்வ ஜென்மத்துல பாபம் பண்ணிருக்கேனா சொல்லுங்கோ, நீங்க தான் திரிகால ஞானியாச்சே, பார்த்து சொல்லுங்கோன்னு என்னை பார்த்து கேட்கிறியே. இந்த ஜென்மத்திலேயே நீ நிறைய பாபம் பண்ணிதானேப்பா நீ இதை அனுபவிக்கிற, அது உனக்கு தெரியலையோ? ராஜா ராஷ்டிரபதம் பாப்பம், பிரஜைகள் நீங்க எல்லாரும் ஒரு விரத அனுஷ்டானத்தை விட்டுட்டேள். ஏதோ ஒரு க்ஷணம் கணபதிய கண் கெட்டப்புறம் சூரிய நமஸ்காரம்னு சொல்லுவா இல்லையா, துக்கம் வந்தப்புறம் கணபதிய தியானம் பண்றியே, அந்த கணபதிய நீ முன்னாடி தியானம் பண்ணி உபாசனம் பண்ணியிருந்தேன்னா உனக்கு இந்த கஷ்டமே வந்திருக்காதே. உன்னுடைய ராஜ்யத்துல சதுர்த்தி விரதம் நஷ்டமாயிடுத்து. சர்வ சித்தியையும் கொடுக்கக்கூடியது இந்த வரத சதுர்த்தி, சங்கடகர சதுர்த்தி, சுக்லபக்ஷம் கிருஷ்ணபக்ஷம் சதுர்த்தி. இத யாருமே அனுஷ்டானம் பண்ணல. யதா ராஜா ததா பிரஜா, நீயும் அனுஷ்டானம் பண்ணல. அதுல மும்மரமா இல்லாததுனால பிரஜைகளும் விட்டுட்டா. விரதலோபம் சர்வத்திரன்னு அது எங்கேயுமே லோபமாயிடுத்தோ நஷ்டமாயிடுத்தோ. எல்லாத்துலயும் பிள்ளையார முதல்ல உபாசனை பண்ணணும். பிள்ளையாரோட விரதமான சதுர்த்திய முக்கியத்துவமா வச்சுட்டு நாம அதை அனுஷ்டானம் பண்ணணும். அது இல்லாம போனதுனாலதான் இப்ப ஏற்பட்ட அனர்த்தங்கள் கஷ்டங்கள்லாம் நடந்தது, இவ்வளோ விக்னங்களும் வந்து சேர்ந்தது. நீ இப்படியே இருந்தா நீ எவ்வளோ வைத்தியம் பண்ணியிருந்தாலும் எவ்வளோ ஸ்நானம் யாத்திரை தானம் பண்ணாலும் நீ அந்த கணபதியோட கோபத்துக்கு ஆளாகி இருக்க. அதனால இந்த கஷ்டங்கள்லாம் உன்னை சூழ்ந்துன்னு இருக்கு. இப்போ நீ மரித்தாலும் உனக்கு அதே கதி தான் ஏற்படும் அப்படின்னு சொன்ன உடனேயே ராஜா தான் பண்ண பாபத்தை நினைச்சு தம்மேலேயே ரொம்ப நொந்துண்டா. நாம தூய்மையான வாழ்க்கை வாழ்ந்திருக்கோம்னு நினைச்சா இப்படி இருக்கே அப்படின்னு ராஜாவுக்கு ஒரு ஞான போதம் ஏற்பட்டது, தெளிவு கிடைச்சது. உடனே ராஜா கை கூப்பி சொல்றாராம், குருமகா சிரேஷ்டரே, நான் என்னுடைய தப்ப உணர்ந்தேன். நீங்க சொன்னதுதான் சரி. நான் இது வரைக்கும் சதுர்த்தி விரதத்தை அனுஷ்டிக்கல, யாரையும் அனுஷ்டானம் பண்ண வச்சதும் இல்ல. நீங்க சொன்னது அத்தனையும் சத்தியம். அந்த பாபம் இந்த ரோக ரூபமா வந்து சேர்ந்திருக்குன்னு நான் இப்போ தெரிஞ்சுட்டேன், சந்தேகமே இல்ல. இப்போ சதுர்த்தி விரதம் எப்படி அனுஷ்டானம் பண்ணணும், கணபதியை எந்த காலத்துல எப்படி பூஜை பண்ணணும், சர்வ சித்திகளை தரக்கூடிய சதுர்த்தி மகிமையை நீங்க எனக்கு சொல்லுங்கோ. அதோட குஷ்டம் நீங்கணுமே அதுக்குரிய உபாயத்தையும் சொல்லுங்கோ, என்ன பிராயச்சித்தம்னு சொல்லுங்கோ, நான் அதை பண்ணிடுறேன். விரத லோபத்தினால ஏற்பட்ட அந்த தோஷத்தை நீக்கிக்கிறேன்னு மகாயோகியான புலஸ்தியரை பார்த்து ராஜா சுதன்வா குரல் தழுத்தழுக்க விண்ணப்பமா கேட்கிறார். கருணையோட புலஸ்தியர் சொல்றார், அப்பா நீ அறியாமையினாலதான் இந்த விரதத்தை பண்ணாம விட்டு இந்த சங்கடத்துக்கு ஆளாகி இருக்க. நெருப்ப தெரிஞ்சு தொட்டாலும் தெரியாம தொட்டாலும் சுடும். ஆனா இதுக்கு பிராயச்சித்தம் உண்டு. ஏன்னா நீ உன்னோட தவற உணர்ந்து அனுதாபப்பட்ட இல்லையா, அதுவே உன்னுடைய பாபத்தெல்லாம் நீக்கும். உன் பாபம்லாம் நஷ்டம்னு தெரிஞ்சுக்கோ. உனக்கு இனிமே சுகத்தி உண்டு. நீ இந்த ரோகத்தில இருந்து விடுபடுவாய். நீ இந்த சதுர்த்தி விரதத்தை தொடர்ந்து ஆரம்பிச்சு அனுஷ்டானம் பண்ணணும். நீ மற்றும் ராஜ்யத்துல உள்ள அத்தனை பிரஜைகளும் சேர்ந்து இதை செய்யணும். சுக்லபக்ஷ சதுர்த்திக்கு வரதா சதுர்த்தின்னு பேரு. மாத்தியானிகத்துல சதுர்த்தி உள்ள தினத்துல உபவாசம் விரதம் இருந்து கணபதிய பஜனம் பூஜை பண்ணி தூர்வான்ற அருகம்புல் சமீன்ற வன்னிபத்திரம் மற்றும் பலவிதமான புஷ்பங்கள் பழங்கள் வைத்து கணபதியை தியானம் அர்ச்சனம் பண்ணி கணபதி நாமங்களை சொல்லி அன்றைக்கு உபவாசம் இருந்து அன்று கழித்து மறுநாள் பஞ்சமி அன்னைக்கு பாரணை போஜனம் பண்ண வேண்டியது. கிருஷ்ணபக்ஷ சங்கடகர சதுர்த்தியா இருந்தா சூரிய உதயத்திலிருந்து சந்திரோதயம் வரைக்கும் உபவாசம் இருந்து சந்திரோதய நேரம் சதுர்த்தி இருக்கும் தினத்துல அந்த நேரத்துல கணபதிக்கு விசேஷ பூஜை பண்ணி சதுர்த்தி திதிக்கு கணபதிக்கும் சந்திரனுக்கும் அர்க்ய பிரதானம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பாரணை முடிக்க வேண்டும். இப்படி சதுர்த்தி விரத அனுஷ்டானங்கள்லாம் சொல்லி கொடுக்கிறார் புலஸ்தியர் ராஜாவான சுதன்வாவுக்கு. அப்போ ராஜா கேட்கிறார், குருவே சதுர்த்திக்கு நாயகரா இருக்கிற அந்த கணேசனோட சொரூபத்தை பத்தி சொல்லுங்கோ, அதை நான் தெரிஞ்சுட்டா இன்னும் ஸ்ரத்தையா சர்வ பாவத்தோட அவரை நான் பூஜை பண்ணுவேன் அப்படின்னு சொல்றார். புலஸ்தியர் சொல்றார், நீ கேட்டது நல்லதா போச்சு. இதை கேட்டா உனக்கு கணபதியை பத்தின ஞானம் கிடைக்கும், மகிமை புரியும், ஸ்ரத்தையா செஞ்சு பலனடைன்னு சொல்றார். கணபதிய பூஜித்து பஜனை பண்ணதுனாலதான் எனக்கு இந்த ஞானம் உண்டாச்சு. நான் முன்னாடி யோகா அபியாசம் பண்ணிட்டு இருந்தேன். யோகா சாந்தி வேண்டும், சித்த சுத்தி வேண்டும், ஆத்ம சாந்தி கிடைக்கணும்னு எவ்வளவோ விதமான நானா விதமான யோகங்கள்லாம் நான் செயல்பட்டேன். எல்லா இந்திரியங்கள் எல்லாமே கட்டுப்படுத்தினேன், பிராணாயாமாதிகள் எல்லாமே பண்ணினேன். அப்படி இருந்தும் எனக்கு பூர்ண சாந்தி கிடைக்கவே இல்லை. உடனே யோகிகளுக்கெல்லாம் ராஜாவா இருக்கிற ஸ்ரீ தட்சிணாமூர்த்தியா இருக்கிற ஜெகத்குருவா இருக்கக்கூடிய அந்த சங்கரனை சரணாகதி அடைஞ்சேன். அவரை பார்த்து கேட்டேன், எனக்கு பூரண திருப்தி கிடைக்கல, நீங்க தான் எனக்கு ஒரு யோகத்தை உபதேசம் பண்ணுங்கோ அப்படின்னு சொல்லி அவரை பார்த்து கேட்டேன். புலஸ்தியர் தனக்கு ஏற்பட்ட அனுபவத்தை சுதன்வான்ட்ட சொல்லிட்டு இருக்காருங்க. சிவபெருமான் புலஸ்தியருக்கு சொல்றார், அப்பா உனக்கு யோக சாந்தி கிடைக்கணும்னா நீ அந்த கணேசனை பஜனம் பண்ணணும். இந்த மனத்துக்கும் வாக்குக்கும் எட்டி பிடிக்க கூடியவராகவும் அதற்கு அப்பாற்பட்டவராகவும் அவர்தான் இருக்கார். சக்கலமா இருக்கார், நிஷ்கலமா இருக்கார், ரூபமா இருக்கார், அரூபமா இருக்கார். இந்த மனசால எண்ண முடியறது, வாக்கால சொல்ல முடியற வஸ்துக்கள் அதுக்கு க அப்படின்னு பேரு. மனசால எண்ண முடியும், அத மனசுக்கு அப்பாற்பட்டது, வாக்குக்கு அப்பாற்பட்டதா இருக்கும் வஸ்துக்கு ந அதானும் அது இல்லை, முடியலை அப்படின்னு அர்த்தம். இந்த க ந இந்த ரெண்டு தத்துவத்துக்கு யார் சுவாமியா இருக்காரோ அவர்தான் கணபதி, கணேசன், கணநாதன், கணாதிபதி இப்படி எல்லாம் பேரு. அந்த கணேசனை நீ யோகாபியாசத்தினால அவசியம் அடைவாய். அப்போதான் உனக்கு பூர்ண சாந்தி கிடைக்கும். சித்தத்துல இருக்கிற எல்லா விதமான சித்த பூமியை சித்தத்தை அடைக்கும். அதானும் சித்தத்தினுள்ளே சிவலிங்கம் காட்டி அணுவிற்கு அணுவாய் அப்பாலுக்கு அப்பாலாய்ன்னு வருது இல்லையா? அதனால் சித்தத்தை அடக்கி சிந்தாமணி ரத்னமா உள்ள அவரை விநாயகரை நீ பஜனம் பண்ணணும் அப்படின்னு மகாதேவர் சொல்லி ஒரு மந்திரம் உபதேசம் பண்ணார். அதானும் கணபதி அஷ்டாட்சரம் மந்திரத்தை உபதேசம் பண்ணார். தனக்கு ஏற்பட்ட ஞான அனுபவங்கள்லாம் ராஜாக்கு சொல்லிட்டு இருக்கார் இங்க புலஸ்தியார். அது போலயே நானும் இருபத்தோரு வருஷம் பண்ணி எனக்கு பரம சாந்தி கிடைச்சது. இருந்தாலும் எனக்கு சாந்தி கிடைச்சாச்சேன்னு சொல்லி நான் மந்திரத்தை விடவே இல்லை. இருபத்தோரு வருஷங்கள் தொடர்ந்து ஜபிச்சிருந்தேன். அப்போ விநாயகர் எனக்கு பிரத்யட்சமாகி அந்த யோகத்துக்கெல்லாம் தலைவரான அந்த கணபதி கணேசன் கஜானன பிரபு விநாயகன் எனக்கு முன்னாடி பிரத்யட்சமானார். அவரை நான் கண்ட உடனே விழுந்து வணங்கினேன். கணபதி மந்திரங்கள்லாம் சொல்லி கொண்டாடினேன். கணபதியும் மகிழ்ந்து நீ இனி என்னுடையவன்னு சொல்லி உனக்கு இனி குறையே வராது, உனக்கு எல்லாம் கிடைக்கும், சக்கலமும் கிடைக்கும்னு சொல்லி நீ இனி காணாபத்தியன்னு சொன்ன. சைவம் வைஷ்ணவம்னு சொல்வது போல காணாபத்தியம்னு உண்டு. அது கணபதியை போற்றுவோர் கணாபத்தியம்னு சொல்வதுண்டு. தன் லோகத்துக்கு போய் சேர்ந்தார். அன்னில இருந்து நான் மன சஞ்சலமில்லாத பக்தியோட அந்த கணநாயகனை பஜனை பண்ணிட்டு இருக்கேன். இப்படி தனக்கு கிடைச்ச கிருப்பையெல்லாம் புலஸ்தியார் சுதன்வாவுக்கு சொல்லிட்டு, அப்பா எனக்கு எந்த மந்திரத்தை சிவபெருமான் உபதேசம் பண்ணாரோ அந்த மந்திரத்தை உனக்கும் நான் உபதேசம் பண்றேன். இந்த மந்திரத்தை ஜபம் பண்ணி கணபதிய அல்லும் பகலும் நினைச்சின்று விசேஷமா சதுர்த்தி விரதங்கள்ல விடாம இருந்துன் வா அப்படின்னு சொல்லி அவரும் மறைஞ்சு போயிடுறார். ராஜாவுக்கோ பரம சந்தோஷம். தன்னோட கிரகத்துக்கு வந்துடுறார். அதானும் தன்னோட ராஜ்யத்துக்கு வந்தார். அப்போ கார்த்திகை மாத சுக்லபக்ஷ சதுர்த்தி தான் முதல்ல வந்தது. இந்த சதுர்த்தி கணபதியை நினைச்சுட்டு ராஜா மட்டுமில்ல அந்த தேசத்துல இருக்கிற எல்லாரும் ஆசையா கணபதி சுக்ல சதுர்த்தி விரதத்தை அனுஷ்டானம் பண்ணா. அன்னைக்கு விரதம் இருந்து பஞ்சமி அன்னைக்கு பாரணை பண்ணா, விசேஷமா தானம் கொடுத்து பூர்த்தி பண்ணா. உடனே அந்த ராஜாவுக்கு அதுவரை தீராத நீங்காம குணமாகாது என்று இருந்த அந்த குஷ்ட நோயில இருந்து விடுதலை கிடைச்சது. மன்மதனை போல தேக அழகு கிடைச்சுதான் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்ல, அந்த தேசத்துல உள்ள ஒவ்வொருத்தருக்கும் ஒரு குறை இருக்கும் இல்லையா? யார் யாருக்கு எந்த கஷ்டம் குறை இருந்ததோ அதெல்லாம் தீர்ந்ததாமா. எல்லாருக்கும் பரம சந்தோஷம். இது எல்லாமே அந்த சதுர்த்தி விரதத்தோட மகிமையினால ஏற்பட்டது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ராஜா உடனே இப்பேற்பட்ட மகிமையுள்ள இந்த விரதத்தை எல்லோரும் கடைபிடிக்க கொண்டாடணும்னு சொல்லி தண்டோரா போட்டு எல்லாருக்கும் அதோட மகிமையை கீர்த்தியை எடுத்து சொல்லி விளக்கினார். அன்னிலிருந்து எல்லாரும் சுக்லபக்ஷ வர சதுர்த்தி, கிருஷ்ணபக்ஷ சங்கடகர சதுர்த்தின்னு எல்லோரும் அனுஷ்டித்து கணபதியை பூஜனம் பண்ணா. அதனால எல்லோரும் எல்லாம் பெற்று ஈக்கப்பற சௌக்கியத்தோட பரமானந்தமா சௌக்கியமா இருந்தா கஷ்டமே இல்லாத சுகமான வாழ்வு ராஜ்யம் இருந்தது. பின் அந்த ராஜாவுக்கு கணபதி தத்துவம் எல்லாம் விளங்கி கணபதியே எல்லாம்னு ஆச்சு. தன் புத்திரனுக்கு ராஜ்யத்தை கொடுத்துட்டு ராஜ்ய பட்டாபிஷேகம் பண்ணிட்டு தான் அதானோ இனிது இனிது ஏகாந்தம் இனிதுன்னு சொல்லுவா இல்லையா, அத மாதிரி கணபதிய சதா பஜனம் பண்ணினார். கடைசியில ஸ்வானந்த பவனம், அதானோ வைகுண்டம்ன்றது விஷ்ணு லோகம், கைலாசம்ன்றது சிவலோகம், ஸ்ரீபுரம்ன்றது மணித்வீபம் சக்தி லோகம்னு சொல்லுவா இல்லையா. அது போல கணபதி லோகத்துக்கு ஸ்வானந்த பவனம் அப்படின்னு பேரு. அமிர்த கடலுக்கு இடையில ஸ்ரீபுரம் இருக்கிறது போல, பார்க்கடலுக்கு மத்தியில வைகுண்டம் இருக்கிறது போல, கருப்பஞ்சாறு அதான இக்ஷசார சமுத்திரம், இக்ஷூசாகர மத்தியஸ்தாய நமகன்னு கணபதி சகஸ்ரநாமத்துல ஒரு நாமாவளி வருது. அதுக்கு மத்தியத்துல இருக்கிறது தான் கணபதியோட ஸ்வானந்த பவனம்ன்ற லோகம். இந்த ஸ்வானந்தம்னா ஆத்மானந்தம். அந்த லோகத்தை அந்த ராஜா அடைஞ்சார். பிரம்மபூதோத பூவகன்னு சொல்லப்படுறது. அவன் பிரம்மமானான், பிறவியே இல்லாத நிலையை அடைந்தானாம். ஏன்னா அவன் ஆத்மாவை அறிந்தானே, அதனால சர்வ சகல ஆனந்தத்தையும் அடைஞ்சாச்சு. அவனுக்கு மட்டுமில்ல, அந்த ராஜ்யத்துல யார் யாரெல்லாம் இருந்தாலும் எல்லோருக்கும் அந்த சுவானந்த பவனம் உண்டு. அவாள்லாமும் அந்த லோகத்தை அடைந்தார்களாம். சுவானந்தம்னா வெளியில இருந்து கிடைக்கும் பொருட்கள்னால ஏற்படும் ஆனந்தம் இல்ல, உள்ளுக்குள் கிடைக்கும் ஆனந்தம். எது உணர்ந்துக்காம இருக்கோமோ அதை உணர்ந்தாச்சுன்னா, எதுக்கு அப்பாற்பட்டு ஒன்று கிடையாதோ அந்த ஆனந்த பாவம் மனசுக்கும் வாக்குக்கும் அப்பாற்பட்டதா இருக்கோ அந்த சுவாத்மா சுகம் இப்படி கிடைச்சுதாமா. இப்படி இந்த சதுர்த்தி விரத மகிமை சொல்லப்படுறது. இப்படி தர்ம அர்த்த காம மோட்சம் நான்கையும் தரக்கூடியதா, பலனை அள்ளி கொடுக்கக்கூடியதா, குறைகளை கஷ்டங்களை தீர்க்கக்கூடியதா இந்த சதுர்த்தி விரதம் இருந்துருக்கு. எவ்வளவு பேர் இந்த சதுர்த்தி விரதத்தை அனுஷ்டித்து பிரம்ம தூதர்கள் ஆனார்கள் அப்படின்னு சொல்றலாமா. இந்த மகிமையை வசிஷ்டர் தசரதற்கு சொன்னார். இதை கொஞ்சம் தான் சொல்லியிருக்கேன்னு சொல்றாராமா வசிஷ்டர். இந்த கதையை யார் படிக்கிறார்களோ கேட்கிறார்களோ கேட்க செய்கிறார்களோ அவர்களுக்கு சர்வ சகல காரிய சித்தியும் உண்டு, புத்திர பௌத்திர பேரு உண்டு, கணபதியின் ஆசி சதா உண்டு. இதை கேட்பதால் மட்டுமே இந்த பலன்னா, இதை அனுஷ்டித்தால் பல மடங்கு சொல்வதற்கில்லாத பலன் சந்தேகமில்லாமல் நிச்சயம் உண்டு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. திரிகணித பஞ்சாங்கப்படி இன்று, வாக்கிய பஞ்சாங்கப்படி நாளை வெள்ளிக்கிழமை சதுர்த்தி விரதம். நாம் இந்த நன்னாளில் விநாயகர் அகவலை பாராயணம் செய்து கணபதி அருள் பெற்றிடலாம். சீத கலப செந்தாமரை பூம்பாதச் சிலம்பு பல இசை பாட பொன்னரை ஞானம் பூந்துகில் ஆடையும் வண்ணமருங்கில் வளர்ந்தழகிரிப்ப பேழை வயிறும் பெரும் பாரக்கோடும் வேழமுகமும் விளங்கு சிந்தூரமும் அஞ்சு கரமும் அங்குச பாசமும் நெஞ்சிற்குடி கொண்ட நீலமேனியும் நான்றவாயும் நாலிரு புயமும் மூன்று கண்ணும் மும்மத சுவடும் இரண்டு செவியும் இலங்கு பொன்முடியும் திரண்ட முப்புரி நூல் திகழொளி மார்பும் சொற்பதம் கடந்த துரியமெய்ஞான அற்புதம் ஈன்ற கற்பக களிரே முப்பழ நுகரும் மூஷிக வாகன இப்பொழுதென்னை ஆட்கொள வேண்டி தாயாயெனக்குத் தானெழுந்தருளி மாயா பிறவி மயக்கம் அறுத்து திருந்திய முதலைந்தெழுத்தும் தெளிவாய் பொருந்தவே வந்தன் உளந்தனில் புகுந்து குருவடிவாகி குவளையம் தன்னில் திருவடி வைத்து திறமிது பொருளென வாடா வகைதான் மகிழ்ந்தெனக் கருளி கோடா யுதத்தால் கொடுவினை களைந்தே உவட்டா உபதேசம் புகட்டியன் செவியில் தெவிட்டாத ஞானத் தெளிவையும் காட்டி ஐம்புலன் தன்னை அடக்கும் உபாயம் இன்புறு கருணையின் இனிதெனக் கருளி கருவிகளொடுங்கும் கருத்தினை அறிவித்து இருவினை தன்னை அறுத்திருள் கடிந்து தலமொரு நான்கும் தந்தெனக் கருளி மலமொரு மூன்றின் மயக்கம் அறுத்தே ஒன்பது வாயில் ஒரு மந்திரத்தால் ஐம்புலக் கதவை அடைப்பதும் காட்டி ஆராதாரத்து அங்குச நிலையும் பேரா நிறுத்திப் பேச்சுரை அறுத்தே இடைப்பிங்கலையின் எழுத்தறிவித்து கடையிற் சுழுமுனை கபாலமும் காட்டி மூன்று மண்டலத்தின் முட்டிய தூணின் நான்றெழு பாம்பின் நாவில் உணர்த்தி குண்டலி அதனிற்கூடிய அசபை விண்டெழு மந்திரம் வெளிப்பட உரைத்து மூலாதாரத்தின் மூண்டெழு கனலை காலால் எழுப்பும் கருத்தறிவித்தே அமுத நிலையும் ஆதித்தன் இயக்கமும் குமுத சகாயன் குணத்தையும் கூறி இடைச்சக்கரத்தின் ஈரெட்டு நிலையும் உடல் சக்கரத்தின் உறுப்பையும் காட்டி ஷண்முக தூலமும் சதுர்முக சூக்கமும் எண்முகமாக இனிதெனக் கருளி புரியட்ட காயம் புலப்பட எனக்கு தெரியட்டு நிலையும் தரிசனப்படுத்தி கருத்தினில் கபால வாயில் காட்டி இருத்தி முத்தி இனிதெனக் கருளி என்னை அறிவித்து எனக்கருள் செய்து முன்னை வினையின் முதலை களைந்து வாக்கும் மனமும் இல்லா மனோலயம் தேக்கியே என்றன் சிந்தை தெளிவித்து இருள் வெளியிரண்டுக்கு ஒன்றிடம் என்ன அருள் தரும் ஆனந்தத் தழுத்தியன் செவியில் எல்லை இல்லா ஆனந்தம் அளித்து அல்லல் களைந்தே அருள் வழி காட்டி சத்தத்தின் உள்ளே சதாசிவம் காட்டி சித்தத்தின் உள்ளே சிவலிங்கம் காட்டி அணுவிற்கு அணுவாய் அப்பாலுக்கப்பாலாய் கணுமுற்றி நின்ற கரும்புள்ளே காட்டி வேடமும் நீரும் விளங்க நிறுத்தி கூடுமை தொண்டர் குழாத்துடன் கூட்டி அஞ்சு கரத்தின் அரும்பொருள் தன்னை நெஞ்சக் கருத்தின் நிலை அறிவித்து தத்துவ நிலையை தந்தனை ஆண்ட வித்தக விநாயக விரைக்கழல் சரணே. வித்தக விநாயக வினை கழல் சரணே.